இப்போ கோயிலுக்கெல்லாம் போனால் புண்ணியம் கிடைக்கும், அப்புறம் வந்து காசிக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்கள்ல, அதெல்லாம் வந்து தப்பு. எது புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறருக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியங்கிறது என்னது? நீங்கள் பிறருக்கு உதவி செஞ்சீங்கன்னா பிறர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பிறருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு மற்றவங்க உதவி செய்வாங்க. அதுதான் புண்ணியம். அப்புறம் உங்களுக்கு புகழும் கிடைக்கும். நீங்கள் பிறருக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும். சின்ன சின்ன உதவிகள் தான். உதவின்னா என்ன அப்படின்னா, கொஞ்ச நேரம் சின்னதாக செய்யக்கூடியது, சிறிய நேரத்தில், குறுகிய நேரத்தில் செய்யக்கூடியது, எளிதாக செய்யக்கூடியது தான் உதவி. ரொம்ப நேரம் செஞ்சிங்கன்னா அது வேலை, அதுக்கு ஊதியம் தேவை. உதவிக்கு நன்றி போதும். ஆனால் ரொம்ப நேரம் வேலைக்கு வந்து ஊதியம் தேவை, வேலைக்கு வந்து ஊதியம் தேவை. ரொம்ப நேரம் செஞ்சிங்கன்னா அது வேலை, கொஞ்ச நேரம் செஞ்சிங்கன்னா அது உதவி. ரொம்ப ஈஸியாக செஞ்சிங்கன்னா அது உதவி. அப்போ நீங்கள் உதவிங்கிறது வந்து வெறும் நன்றியை மட்டுமே எதிர்பார்த்து செய்யக்கூடியது, ஊதியத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடியது கிடையாது. அப்போ இந்த உதவி இருக்குல்ல, சின்ன சின்னதாக நீங்கள் செய்யக்கூடிய உதவி, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா, அது மற்றவங்களுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனால உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்ன புண்ணியம்? நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிற சின்ன சின்ன உதவிகள் காரணமாக மற்றவங்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் செய்யலை அப்படின்னா மற்றவங்க உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. உதவி பிறரிடமிருந்து கிடைக்கிற உதவி தான் உங்களுக்கு கிடைக்கிற உதவி, உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியம். அதனால் நீங்கள் பிறருக்கு உதவி பண்ணுங்கள். அதன் மூலம் உங்களுக்கு புண்ணியம் என்கிற பிறரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உதவி என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புகழும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பற்றி ஒரு நல்ல மதிப்பீடு கிடைக்கும். உதவி செய்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பாப்புல, அவர்கிட்ட போய் உதவி கேட்பாங்க, தயக்கம் இல்லாமல் கேட்பாங்க. எதுவும் நினச்சிக்க மாட்டார், தொந்தரவாக நினச்சிக்க மாட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து தயங்காமல் உதவி கேட்பாங்க. உங்களை பற்றி ஒரு நல்ல மதிப்பீடு வரும். உங்கள் மேலே அவங்களுக்கு விசுவாசம் வரும். யாருக்கெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன உதவிகளை செய்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு விசுவாசம், ஏதாவது ஒரு தருணம் அமையாதா அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்கு, அந்த நன்றியை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் செஞ்ச சின்ன சின்ன உதவிகள் காரணமாக மற்றவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நன்றி உணர்ச்சி ஏற்படும். அந்த நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. உங்களுக்கு நல்லது செய்ய ஏதாவது செய்யலாமே, நிறைய சின்ன சின்ன உதவிகள்லாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம். அப்போ உங்களை சுற்றி ஒரு நல்ல சூழல் உருவாகும், ஒரு அற்புதமான ஒரு சூழல் உருவாகும். அதனால் உதவி செய்தால்தான் உங்களுக்கு புண்ணியமே கிடைக்குமே தவிர கோயிலுக்கு போனாலோ காசி யாத்திரை போனாலோ உங்களுக்கு புண்ணியங்கிறது கிடைக்காது. அதனால் ஒரு புண்ணியமும் கிடைக்காது. உங்களுக்கு வந்து புண்ணியத்துக்கு எதிரான ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் புண்ணியம்னா என்ன? மனுஷங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருங்க. யாருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா எல்லாருக்கும் உதவி செய்யாதீங்க. எல்லாருக்கும் உதவி செய்ய முதல் முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும்? 10 பேர் இருக்காங்கன்னா அவங்கள யாருக்கு உதவி நீங்கள் முதல்ல செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சால் தான் அதன் மூலம்தான் உங்களுக்கு வந்து அந்த புண்ணியங்கிறது வந்து அந்த பிறர் அப்போ தான் அவங்க உங்களை பற்றி பேசுவாங்க. பேர் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறனால உங்களை பற்றி நல்லபடியாக பேசுகிறதுக்கு உங்கள் பேர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் உங்கள் பேர், நீங்கள் யார், எந்த வீடு, என்ன குடும்பங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதனால் உங்களை குறிப்பிட்டு அவங்க பேசுவாங்க. யாரோ ஒருத்தருக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்க உங்களை பற்றி எப்படி பேசுவாங்க? ஒருத்தர் உதவி செஞ்சார் அப்படி தான் பேசுவாங்க. உங்கள் பேரை சொல்லி பேச மாட்டாங்க. உங்களை குறிப்பிட்டு உங்கள் பேரை சொல்லி பேச மாட்டாங்க. உங்களை பற்றின ஒரு நல்ல விதமான மதிப்பீடு பரவாது. அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா உங்களை பற்றின ஒரு நல்ல ஒரு நல்ல எண்ணத்தை உங்களை சுற்றி இருக்கிறவங்க மனசில் நம்ம விதைக்க முடியும், ஏற்படுத்த முடியும். அதனால் தெரிஞ்சவங்களுக்கு, அதுக்காக தெரியாதவங்களுக்கு உதவியே செய்யக்கூடாதுன்னு இல்லை. முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுக்கணும். தெரிஞ்சவங்களுக்கு தான் அந்த உதவியை செய்கிறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கணும். தெரியாதவங்களுக்கு ஒன்றும் கட்டாயம் இல்லை. அதே நேரத்தில் சில உதவிகள் வந்து கண்டிப்பாக நம்ம யாராக இருந்தாலும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ரொம்ப அவசர காலத்தில் இருப்பாங்க, ரொம்ப விபத்தில் சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் யாராக இருந்தாலும் நம்ம அதை செய்யணும். தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம அந்த உதவியை செஞ்சிடணும். விபத்தில் சிக்கிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி பெரியவர்களுக்கு உதவி செய்கிறீங்க, உங்களுக்கு தெரிந்த பெரியவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கள, அதனால ஒன்றுமே கிடைக்காது. கோயிலுக்கு போகிறதுனால சும்மா ஒரு ஏதோ ஒரு வித்தியாசமாக கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு வரலாம். ஒரு அதுக்கு வேறு எங்கே கூட ஒரு பூங்காவில் கூட உட்காந்துட்டு வரலாம். அந்த அமைதி ஒரு பூங்காவில் போய் தனிமையாக எங்கேயா உட்காந்துட்டு வரலாம், அது கிடைக்கும். அது கோயிலுக்கு போனால் தான் கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து பெரியவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ கோயிலுக்கு போனால் கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது வந்து பொய், அது வந்து மூட நம்பிக்கை. நீங்கள் மனுஷங்களுக்கு உதவி செய்யுங்க, பெரியவங்களுக்கு உதவி செய்யுங்க. பெரியவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் புண்ணியம். அந்த ஆசீர்வாதம் தான் புண்ணியம். அதனால் புண்ணியம்னா என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். புண்ணியம்னா என்னன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் வந்து உதவி செய்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருப்பீங்க. இப்போ டெய்லி கோயிலுக்கு போகிறாங்க, டெய்லி சர்ச்சுக்கு போகிறாங்க, டெய்லி மசூதிக்கு போகிறாங்க, புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் புண்ணியம் கிடைக்காது, அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் மட்டும்தான் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் ஒரு ரொம்ப உறுதியாக நம்பணும் அதை. இப்போ நான் சொல்கிறது உண்மை தானே, ரொம்ப அறிவுபூர்வமான உண்மை இது. அப்போது ஒரு அறிவுபூர்வமான ஒரு புண்ணியம் உங்களுக்கு அப்படி இதுதான் புண்ணியம், இதுதான் புண்ணியத்தை தேடுவதற்கான வழி, பிறருக்கு உதவி செய்வது தான் புண்ணியத்தை தேடுவதற்கான வழி அப்படின்னு நீங்கள் உறுதியாக நம்பிட்டீங்கன்னா, இப்படி ஒவ்வொருத்தரும் நம்பிட்டாங்கன்னா அந்த ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் நல்லா நினச்சிக்கோங்க. அது மாதிரி பகிர்ந்து உண்பதும் ஒரு புண்ணியம்தான். நீங்கள் தனியாக சாப்பிட்றத விட 4 பேர்த்துக்கு கொடுத்து, உங்கள் பக்கத்தில் இருக்கிற 4 பேர்த்துக்கு கொடுத்து சாப்பிட்றீங்களா, இந்த பகிர்ந்து உண்பது அதுவும் ஒரு புண்ணியம்.
அதுவும் ஒரு உதவி தான். பிறருடைய பசியை அடிப்படையான உதவி அதுதான். அந்த பகிர்ந்து உண்பது தான் அடிப்படையான உதவி. அங்கேருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது. பகிர்ந்து உண்பதிலிருந்து தான் மனித வாழ்க்கை ஆரம்பிக்குது. பகிர்ந்து உண்பது என்பது ஒரு புண்ணியம். அது பதுக்கக்கூடாது. இருப்பதை பகிர்ந்து உண்ண வேண்டும். அதனால் பகிர்ந்து உண்ண உணவை மட்டும் உணவை உண்பது ஆரம்பமான ஒரு நிலை. அப்புறம் வந்து பொருளையும் உங்கள்கிட்ட இருக்கிற பொருளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உணவு மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு கிடையாது. பகிர்ந்து உண்ணுகிற அந்த வழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழ்க்கை முறை, அதுதான் வந்து புண்ணியம். உணவை மட்டும் பகிர்ந்து உண்ணக்கூடாது, உங்களிடம் இருக்கிற பொருளையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற அனுபவங்கள், அறிவு, இவற்றையும் பிறரோடு பகிர்ந்து கொண்டு பிறரை வழிநடத்த வேண்டும். இதுதான் புண்ணியம். அப்போ புண்ணியங்கிறது எது? பிறரை வழி நடத்தணும். உங்களுடைய அறிவு, அனுபவம். இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன், அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் பேசணும். நேரடியாகவோ வீடியோவோ ஏதோ ஒரு வழியில் பிறருக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்கணும். உங்கள் அனுபவங்கள் பிறருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதுதான் புண்ணியம். பார்த்தீங்களா? புண்ணியம்னா கடைசியில் என்ன, அதற்கான விளக்கம் நமக்கு தெளிவாக தெரியும். அப்போ பிறருக்கு வழிகாட்டணும், பிறரை வழி நடத்தணும். பிறர் வழி நடத்தணும். பிறர் வழி நடத்துறதுக்கு நீங்களும் பிறர் உங்களை வழி நடத்துவாங்க, அதுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது மாதிரி பகிர்ந்து உண்பது, பொருட்களை பகிர்ந்து கொள்வது, உதவி செய்வது, அப்புறம் வந்து உங்கள் அனுபவங்களை பிறருக்கு சொல்லி பிறரை வழி நடத்துவது, பெரியவர்களின் வழியில் நடப்பது, இது எல்லாமே புண்ணியம். புண்ணியம் சேர்த்து சூப்பராக வாழ வேண்டும்.